தமிழ்நாடை எடுப்போம், தமிழ்நாடு கிரைம் ரெக்கார்ட்ஸ் எடுப்போம், கிரைம் ரெக்கார்ட்ஸ் எடுப்போம்.
ம்.
ஒரு நாள்ல ஃபைல் ஆகிற எஃப்ஐஆர்ஸ் எடுப்போம். என்ன மாதிரி எஃப்ஐஆர்ஸ் ஆகுது?
ம்.
சிவில் வேற, கிரிமினல் வேற, சரிங்களா?
ம்.
சிவிலை விட்டுருங்க, கிரிமினல் எஃப்ஐஆர்ஸ் எடுப்போம், கிரிமினல் சிஎஸ்ஆர் எடுப்போம், இல்லை மற்ற மாநிலத்துக்கு எடுப்போம்.
ம்.
எதுக்கு எது ஜாஸ்தி இருக்கு கம்மியா இருக்குன்னு பார்ப்போம்.
கம்பேர் பண்ணுங்க. வட இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது தென்னிந்தியாவுல பெண்கள் பாதுகாப்பு நல்லாவே இருக்கு.
தென்னிந்தியால நல்லா இருக்கு, தமிழ்நாட்டுல இல்ல.
தமிழ்நாடு சுத்தமாவே பாதுகாப்பு இல்ல.
இல்ல இல்ல கண்டிப்பா கிடையாது மேடம்.
பெண்கள் யாரும் ரோட்ல நடமாடவே முடியல, ரோட்ல நடக்கவே முடியல.
நான் மேடம் இல்ல மேடம், யா
கீழே இறங்கி காலை வச்சாலுமே வந்துட்டு ஆபத்து வந்துருதா சார்? என்ன சார் பேசுறீங்க?
அப்படிதான் மேடம் அடுத்து போயிட்டு இருக்கு.
என்ன சார் நைட் ஷிஃப்ட்ல யாரும் பெண்கள் வேலை பார்க்கறதே இல்லையா?
நீங்க அடுத்து அப்படிதான் கொண்டு போயிட்டு இருக்கீங்க. இங்க இங்க பாருங்க எப்படி மேடம், நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
லேட் நைட்ல பெண்கள் வெளியில போடுறதே இல்லையா?
நான் இப்ப திருப்பி சொல்றேங்கிறேங்க.
ஆ.
போன வருஷம் நவம்பர் மாசம், இதே போன வருஷம் நவம்பர் மாசம் எந்த கேப் டிரைவரும் ஐடி ஐடி ஆளுங்களை இறக்கி விட்டுட்டு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பேசேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேசேஜ் இருக்குன்னா அங்க பெண்களை இறக்கி விட்டுட்டு அவர் பாட்டு போயிடுவார்.
ம்.
இது இப்ப இருக்கக்கூடிய கேப் டிரைவர் சங்கம் இருக்குங்களா, கேப் டிரைவர் சங்கம்ல இருக்கு.
ம்.
நீங்க விசாரிங்க, விசாரிச்சு பாத்தீங்கன்னா உண்மை. இப்ப நான் பொய் சொல்றேன்னு நினைச்சிருந்தா நீங்க என்ன என்ன வேணாலும் நீங்க சொல்லலாம், வழக்கு கூட போடுங்க. ஆனா அந்த நவம்பர் மாசத்துக்கு அப்புறம், போன நவம்பர் மாசத்துக்கு அப்புறம் எல்லா கேப் டிரைவர்ஸ்க்கும் கண்டிப்பா ஒரு ரூல் என்ன தெரியுமா?
ம்.
இறக்கி விட்டு அவங்க ஒரு பேசேஜ் நடந்து போனாலும் அந்த பொண்ணு போய் போற வரைக்கும் வண்டி எடுக்கக்கூடாது.
ம்.
போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் ஏன் தமிழகத்துல மட்டும் ஏன் அந்த தனி தனியான ஒரு தனியார் என்ன சொல்ற நிறுவனம் இந்த மாதிரிலாம் எதுக்கு கொண்டு வராங்க ரூல்ஸ்?
ம்.
நான் சொல்ற நிறுவனம் மட்டும் கிடையாது, அந்த சங்கமே, ஓட்டுநர் சங்கமே எதுக்கு ரூல்ஸ் கொண்டு வராங்க?
ம். ம்.
ஏன்னா அவங்க வீட்டுல இறக்கி விட்டா கூட அவங்க உள்ள போய் சேர்ற வரைக்கும் கூட ஏதாவது ஆபத்து வரலாம். அந்த அளவுக்கு இந்த தமிழகம் ரொம்ப சூப்பரா போதை கலாச்சாரத்துல பக்காவா இருக்குன்றனால இந்த இதெல்லாம் கொண்டு வராங்க.
ம்.
நீங்க ஆயிரம் ரூபா நான் கொடுத்துட்டேன், நம்ம கல் கல்லூரி ம பெண்களுக்கு நான் எதுக்கு பணம் கொடுத்துட்டேன் அப்படின்னு சும்மா ஒரு நீங்க கொஞ்சம் பேருக்கு கொடுத்துட்டு உங்க அரசியல் லாபத்துக்காக இந்த மாதிரி பேசுறதெல்லாம் சரியே கிடையாது.
ம்.
நான் துப்புரவு தொழிலாளர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, அதை பத்தி நீங்க ஒன்றும் கவலைப்படலை.
ம்.
நீங்க என்ன சொல்றது, இவ்வளவும் விடுங்க, எங்க சிறுபான்மை மக்களுக்காகத்தான் நாங்க வந்து அரசாங்கமே நடத்துறோம், இஸ்லாமியர்களுக்காக நாங்க ரொம்ப ஆதரவா இருக்கிறோம்னு இதே பேசின திமுக அரசாங்கம்
ம். ம்.
இது, அதாவது இஸ்லாமியத்துல தண்ணி அடிக்கிறது, அதாவது லிக்கர் கன்சியூம் பண்றது வந்து ஹராம், கரெக்டுங்களா?
ம்.
நான் இன்னைக்கு சொல்றேன், இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இவ்வளவு பேர் பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, அவர்களுடைய குடும்பத்துல அட்லீஸ்ட் நூறு குடும்பத்துல பதினஞ்சு குடும்பங்கள் இன்னைக்கு போதை கடுமையா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஆண் பிள்ளைகள் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, மனசாட்சி தொட்டு சொல்லட்டும், இதே குரானை தொட்டு அதை சொல்லணும்.
ம். ம்.
எப்படி ஏன் உங்களை அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அது உங்களுக்கு வரல, எப்படி இந்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்துச்சு?
ம்.
இதே உங்களுடைய திமுக அரசாங்கம் தானே பண்ணிருக்கணும், எப்படி நீங்க விட்டீங்க?
ம்.
நீங்க சிறுபான்மை மக்கள், நீங்க பாதுகாவலரா, நீங்க என்ன பண்றீங்க இன்னைக்கு வரைக்கும்?
ம்.
என்ன பண்றீங்க? இஸ்லாமிய இஸ்லாமியர்களே கிறிஸ்தவர்கள் இல்ல, நீங்க BJP க்கு வந்து அவங்க உங்களை வந்து அவங்கள துரத்திடுவாங்க, இது பண்ணிடுவாங்கன்னு ஓட்டுக்காக மட்டும்தான் அவங்களை கையில வச்சிருக்கீங்களே தவிர, நானும் கிறிஸ்துவன்னு ஒருத்தர் சொல்லுவாரு, இப்படிதான் சொல்லி கொண்டு போவீங்களே தவிர அவர்களுக்கு இது வரைக்கும் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் கிறிஸ்டின்ஸ் எடுத்துப்போங்க, எல்லா சர்ச்சஸ் எடுத்துப்போம், Roman Catholic, C S I, E S I, Pentecostal எல்லாமே உங்களுடைய சர்ச்சில் நம்பர்ஸ் மெம்பர்ஸ் ஜாஸ்தியாக இருப்பாங்க.
ம்
அதை விட்டுருங்க, அது வந்து உங்க மதத்துக்காக வர்றது அது வேற விஷயம், அந்த டாபிக்கே வேற, அதுக்கு நான் வரல. ஆனா உங்களுடைய மதத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உங்களுடைய இன்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சிறுபான்மை மக்களுக்கான இருக்கக்கூடிய எவ்வளோ பிரச்சனைகள்ல இது வரைக்கும் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பிரச்சனை இருந்துச்சோ அது ரெக்டிஃபை ஆயிடுச்சா? இல்ல இல்ல அது அது அப்படியே இருக்குதுங்க. இது இது புதுசா திட்டம் கொடுத்துருக்காங்க, ஏதாவது ஒன்று இருக்கா? ஏதாவது ஒன்று இருக்கா? தமிழ்நாடு மைனாரிட்டி கமிஷன் என்ன வேலை செய்யறாங்க?
ம்
இது வரைக்கும் என்ன வேலை செய்யறாங்க? ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்களா? எதுவுமே கிடையாது. நான் சொல்றேனே, இவர்கள் யாரை காமிச்சு ஓட்டு வாங்கிட்டு வந்தாங்களோ அவர்களுக்கு இவன் நல்லது செய்யல, சரிங்களா? தமிழ் மக்களுக்காக நாங்கள் செய்யணும்னு சொன்னோம், அவங்களுக்கும் நல்லது செய்யல. அவங்க செஞ்சது ஒரே விஷயம், அவங்களோட ஃபேமிலி பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களோட ஃபேமிலி பிஸ்னஸ் என்னது?
ம்
திமுக.
ம்
திமுகன்ற ஃபேமிலி பிஸ்னஸை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. நீங்க டெல்லியில ஆஃபீஸ் திறந்துக்கிட்டீங்க, இங்க நிறைய ஆஃபீஸ் திறந்தீங்க, எங்க இடத்துல பில்டிங் கட்டக்கூடாது அங்க பர்மிஷன் கொடுக்குறீங்க, அவன் பாட்டு கட்டிட்டு போறான். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல கட்டுறீங்க, சதுப்பு நிலத்துல கட்டுறீங்க. அந்த
இந்தியாவுடைய பணக்கார கட்சியாக பாஜக தான் இருக்கு. சும்மா தங்களோட கவனத்துக்கு கொண்டுட்டு வரேன், வேற ஒண்ணும் இல்ல.
ஆஹ் சொல்லுங்க சொல்லுங்க.
இந்தியாவில வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பணக்கார கட்சியாக வந்துட்டு இப்ப பாஜக தான் இருக்குது. அது என்ன மர்மம்னு எனக்கு புரியல.
இல்ல பணக்கார கட்சி இல்லைங்க, உலகத்திலே பணக்கார கட்சிக்கு பாஜகவே இருக்கட்டும், இந்தியாவில் இல்லை உலகத்திலேயே.
ம் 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 ம்
அது ஒரே ஒரு ஆத்தரைஸ் பர்சன் யார் சொல்லுங்க?
ம் மோடி மட்டும் தான் காரணமா?
இல்ல இல்ல ஒரே ஆத்தரைஸ் பர்சன், அந்த அவ்வளவு பணம் இருக்கு இல்லையா, அந்த மொத்த பணத்துக்கும் ஆத்தரைஸ்ட் பர்சன் யார்?
ம் ம் தெரியலீங்களா சார்? சொல்லுங்களேன் சார், தெரிஞ்சுக்கிறோம்.
ஏன்னா யாருக்கு அது வந்து ஒரு இந்த பாருங்க, இந்த அமைப்பு வந்து ஒருத்தரால ஹேண்டில் பண்ண முடியாது, ஒருத்தருக்கு ஹேண்டில் பண்றதுக்கு தகுதியும் கிடையாது, ப்ரூஃபும் கிடையாது.
யாருமே கிடையாதா? ம் ம்
இது வந்து முழுக்க முழுக்க நலத்திட்டங்களுக்காக கட்சியில வந்து, நான் சொல்றேன் உலகத்தினுடைய மொத கட்சியா கூட இருக்கட்டும்ங்க, ஒரு குடும்பத்தால கொண்டு போக முடியாது.
ம் ம் ம்
நரேந்திர மோடி அவர்களாலேயோ, திரு அமித்ஷா அவர்களாலேயோ, இல்ல அங்க இருக்கக்கூடிய நட்டாஜி அவர்களாலேயோ யாராலையுமே தனியா என் குடும்பத்துக்காக அந்த பணம் கொண்டு போக முடியாது. அந்த நிலைமை இந்த திமுக இருக்கா? நீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
ம்
இந்த குடும்பத்தை தவிர வேற யாராவது அந்த பணத்துல கை வைக்க முடியுமா?
ம்
அந்த பணம் வேற யாருக்கா வெளியில போகுமா? அந்த பணம் ஃபுல்லா அவங்க இதுதான். அப்ப அதுதான் நான் சொல்றேன், அது இது பிசினஸ், இது கட்சி.
ம்
பாரதிய ஜனதா கட்சின்றது ஒரு கட்சி, இது வந்து ஒரு பிசினஸ் ஓரியன்ட் கம்பெனி. ஸோ இதுக்கு அதுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கு. நீங்க எப்படி நீங்க சொன்னாலும், நீங்க போன தடவை சொன்னீங்க அதானி அம்பானி தான் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவருக்கு தான் வந்து மோடி ஹெல்ப் பண்றாரு. கண்டிப்பா பண்ணுவாருங்க.
ம்
அவங்க ஒரு ஒரு நாட்டினோட டெவலப்மெண்ட்டுக்கு பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ அதானி மாதிரி ஒரு குரூப் இல்லைன்னா இந்த அளவுக்கு ஏர்போர்ட்ஸ் இவ்வளோ என்ன சொல்றது, ஒரு ஒரு லேட்டஸ்ட் ஏர்போர்ட்ஸ் எல்லாமே இருக்கக்கூடிய ஏர்போர்ட்ஸ் வந்திருக்காது. அவங்க ஒரு ஐடியா கொண்டு வராங்க, ஒரு புது ஐடியாவை ஒரு நாட்டினுடைய ஒரு விஷயம் ஒரு விஷயத்தை வந்து டெவலப் பண்ணணும்னு ஒருத்தர் நினைச்சு வரும்போது அது பிரதமர் வந்து ஹெல்ப் பண்ணி தானே ஆகணும். ஸோ அப்படிதான் நீங்க வந்து இது இதனால நீங்க ஒரு ஒரு விஷயத்தை நீங்க பாகுபடுத்தி பார்க்கவே முடியாது.
ஓகே. இப்ப சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா, கோயம்புத்தூர் மதுரைக்கான மெட்ரோ ரயில்கள் வந்துட்டு மத்திய அரசு வந்து நிராகரிச்சிருக்கிறாங்க. ஸோ அதை எதிர்த்து வந்து திமுக வந்து போராட்டம் பண்றதாக சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தமிழகத்திற்கு வேண்டுமென்றே இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து வஞ்சிக்குதா மத்திய அரசு? என்ன காரணமாக இருக்கு?
அதாவது என்ன தெரியுமா, நீங்க வந்து என்ன பண்றீங்க, அடுத்த ப்ராஜெக்ட், அடுத்த ப்ராஜெக்ட், அடுத்த ப்ராஜெக்ட் ப்ரொபோசல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க.
ம். ஆமா, எங்க மாநிலம் டெவலப் ஆகணும்ல சார், தமிழ்நாடு டெவலப் ஆகணும்ல.
சரிங்க, இது வெரி குட், நல்ல விஷயங்க, நிஜமா நல்ல விஷயம்.
ம்.
இதுக்கு முன்னாடி ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தீங்க, அதுக்கு ஃபண்டு சாங்ஷன் பண்ணோம், ரைட்டுங்களா? அந்த ஃபண்டுக்கு ப்ராஜெக்ட் போல ஆரம்பிச்சுதா?
ம்.
அட்லீஸ்ட் ஏதோ ஆரம்பிச்சு போ, அந்த ஃபண்டை ஆனால் எடுத்திருக்கீங்க, யூஸ் பண்ணிருக்கீங்க. சில ஃபண்டு யூஸ் பண்ணாமல் அப்படியே இருக்கு. அந்த ஃபண்டு அந்த ப்ராஜெக்ட்டுக்கு என்ன விஷயம்?
ம்.
இப்போ ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங், எனக்கு அஞ்சு பிள்ளைங்க இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம்.
அஞ்சு பிள்ளைங்க அஞ்சு பிள்ளைங்களும் மாசம் ஆனால் நான் எல்லாத்துக்கும் அவங்க கேட்கறதுக்கு நான் செலவு பண்ணுறேன், சரிங்களா? நான் ஒரு பையனுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வரேன். ஒரு பையன் கொடுத்த பணத்தை அவன் செலவு பண்ணலைன்னா, டே அது முதல்ல பண்ணிட்டு வாடா, அப்போ தான் அடுத்து நான் பண்ணணுன்றது ஒரு தகப்பனா நான் கேட்பனா கேட்க மாட்டேன்னா, கரெக்டுங்களா?
ம்.
ஸோ அதே மாதிரி தான் பிரதம மந்திரியும் திரு அங்கே மத்திய அரசாங்கமும் ஒரு ஒரு மாநிலத்துக்கும் எல்லா மாநிலத்துக்கும் கொடுத்த பணத்தை
இங்க சென்னையில நடந்த பாதி மெட்ரோ ப்ராஜெக்ட்டுக்கு மத்திய அரசு ஃபண்டு கொடுக்கவே இல்லை சார். தமிழக ஃபண்ட்ல இருந்து தான் சார் பண்ணிருக்காங்க. அந்த விஷயம் தெரியுமா தெரியாதா சார் உங்களுக்கு?
மேடம் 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 தயவுசெய்து சொல்றேன், நான் மெட்ரோ ரயில் கான்ட்ராக்டர் மேடம்.
ஆ.
முத முதல்ல இங்க ஓப்பன் எஸ்கவேஷன் பண்ணது நான்.
ம்.
யார் யார் ஃபண்டிங் கொடுத்தாங்க, யார் ஃபண்டிங் கொடுக்கல, மத்திய அரசாங்கத்தினுடைய ஃபண்டிங் என்ன,
இப்ப நடக்கிற இந்த மெட்ரோ ப்ராஜெக்ட்டுக்கு மத்திய அரசினுடைய பங்கு எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
எழுபத்தி எட்டு பர்சன்ட் மேடம்.
ம்.
எழுபத்தி எட்டு பர்சன்ட் எழுபத்தி எட்டு பர்சன்ட் மத்திய அரசாங்கத்தினுடைய பங்கு, ரைட்டுங்களா?
ம்.
பேலன்ஸ் அமௌண்ட் வந்து ஜிக்கான்னு சொல்லிட்டு ஒரு வேர்ல்டு பேங்கிங்கோட இது வருது. ஸோ அதனால நீங்க வந்து நினைக்கிற மாதிரி இவங்க என்னதான் நீங்க சொல்லி பண்ணாலும் டெக்னிக்கலா இருக்கக்கூடிய நபர்கள், மக்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்க, ஆர்டிஐ இப்போ நிறைய விஷயம் போட்டு போட்டு பார்க்குறவங்களுக்கு தமிழக அரசாங்கம் எவ்வளோலாம் பொய் சொல்லி பூச மொழி இருக்குன்றது நல்லாவே தெரியும்.
ம்.
ஸோ அதனால இந்த மெட்ரோ ரயிலுக்கு வந்து நீங்க எந்த மேடம் ஃபர்ஸ்ட் ஓப்பன்
ம். ஸோ கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ கொடுப்பதுல என்ன என்ன யோசனை? ஏன் அதை நிராகரிக்க வேண்டிய அவசியம் என்ன சார்?
நீங்க கொடுத்த ப்ரொபோசல் ஒழுங்கா கரெக்டாக மேடம், ரெண்டே விஷயம்
ஏன்னா வந்து சென்னைக்கு அப்புறம் வந்துட்டு ரெண்டு மா ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் தான் வந்துட்டு அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்ல வேகமா இருக்கு அப்படின்னும் போது கொடுக்கலாம்ல?
மேடம். நீங்க தமிழகம் ரெண்டு ஸ்டே ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் இல்லை, நீங்க தமிழகத்தை மொத்தமாவே பண்ணி கொடுங்க.
ம்.
உங்க டெவலப் பண்றதுக்கு தான் இருக்காங்க.
ம்.
நீங்க இது மாதிரி டெவலப் பண்ண கரெக்டானது கொடுங்க. ஆனா டெவலப் பண்ணி நிஜமாலே மக்களுக்கு போய் சேர்ற மாதிரி இருந்தா கொடுங்க. நீங்க எதுக்கு இப்ப வந்து கொடுக்குறீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா?
ம்.
ஃபண்டிங் வந்துடும், ஃபண்டிங் வந்தீங்க, அந்த ஃபண்டிங் எங்க யூஸ் பண்ணுவீங்க?
ம்.
இங்க யூஸ் பண்ணுவீங்களா இல்லை உங்க தேர்தலுக்கு யூஸ் பண்ணுவீங்களா? இதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்காங்க. ரெண்டாவது, இதற்கு முன்னாடி கொடுத்த ஃபண்டிங் நீங்க யூஸ் பண்ணிருக்கீங்களா?
ம்.
இல்ல இருக்கிற ஃபண்டிங் அப்படியே தானே இருக்கு, அதையும் யூஸ் பண்ணல. அதுக்கு கேட்பாங்க, காசு கொடுத்து கணக்கு கேட்க தானே செய்வாங்க.
ம்.
அங்க ட்ரெஷரின்னு ஒன்று இருக்கும்ல, கேட்பாங்கல்ல, நீங்க ஏன் யூஸ் பண்ணல? நீங்க சும்மா பணத்தை மட்டும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. பணத்தை வாங்கி நீங்க என்னெல்லாம் ரொட்டேட் பண்றீங்கன்றது இது ஒரு கரெக்ட் கண கணக்கு கொடுத்தா தான் எல்லாரும் இது ஒரு பொதுவான விஷயம். அது ஒரு பணத்தை கொடுத்தா நீ கணக்கு கரெக்டாக கொடுத்தீங்கன்னா அடுத்த பணம் கொடுக்க போறோம்.
ம்.
நீங்க அதுக்கே ஒழுங்கா கொடுக்கலன்னும் போது நீங்க சும்மா இதெல்லாம் வந்து எப்படின்னா பாத்தீங்களா மக்களை வந்து வஞ்சிட்டாங்க, இந்த மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்றதான் கொண்டு வருவாங்க. நான் என்ன சொன்னேன், நீங்க இந்த பெண் வைக்கிறதுக்கு ஃபண்டிங்லாம் ரெடி பண்ணீங்க, உங்களோட ஓன் ஃபண்டிங் ரெடி பண்ணீங்க, கார் ரேஸ்க்கு ஃபண்டிங் ரெடி பண்ணீங்க, ஒண்ணுமே இல்லாத சில விஷயத்துக்கெல்லாம் நீங்க ஃபண்டிங் ரெடி பண்ணீங்க.
ம்.
அந்த ஃபண்டிங்கெல்லாம் நீங்க மத்திய அரசாங்கத்திட்ட எதுவுமே சொல்லலை. ஏன்னா இது வந்து உங்க உடனே இங்க செஞ்சிடணும். ஆனா இப்போ வந்து தேர்தல் வரனால இப்போ மத்திய அரசாங்கம் BJP குறை சொல்லணுன்றனால பண்றீங்க. ஆனா இந்த இனிமேல் அந்த நாடகம் வந்து நடக்காது, வேஸ்ட்.
Okay sir, எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி, thank you.